நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கர்மமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நிறைய நபர்கள் எங்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு வேலையை தொடங்கும் போது எப்பவுமே எதிர்மறை வருதுங்க. ஒரு வேலையை தொடங்கும் போது செயல்படுத்தும் போது எப்பவுமே தடை ஏற்பட்டுட்டே இருக்கு, இதற்கு நான் என்னங்க செய்வது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நானும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஒரு வேலையை செய்வோம், இந்த ப்ராஜெக்டை செய்ய போறோம், இந்த பிஸ்னஸை பண்ண போறோம், இந்த காரியத்துக்காக ஒருத்தரை சந்திக்க போறோம், இங்க ஒரு பிஸ்னஸ் ஆர்டர் எடுக்கிறதுக்காக போறோம் அப்படின்னு முடிவு செய்வோம். ஆனா முடிவு செய்யும் போதே நம்ம என்ன நினைப்போம்னா, அது நடந்துருச்சுன்னா, இவர் இப்படி பேசிட்டாருன்னா, அவர் அப்படி பேசிட்டாருன்னா, இதை நம்மகிட்ட கேட்டுட்டாருன்னா நம்ம என்னங்க பண்றது அப்படின்னு சந்தேகமான எதிர்மறை கேள்விகளை இவர்கள் யோசிக்கும் போதே உருவாக்கிடுவார்கள். அதாவது இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கும் போது இந்த தருணத்துல இல்லாம இந்த வீடியோ முடிச்சோன்னா கரண்ட் போயிருச்சுன்னா என்ன ஆகும், இன்டர்நெட் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், இடி விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும், மழை வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான வேலைகள் எந்த செயலை செய்யறோமோ அந்த செயலுக்கான எதிர்மறையை இவங்களா நினைச்சுக்கிறது. இதைத்தான் நமக்கு பெரியவங்க சொன்னாங்க. என்னன்னு, நினப்புத்தேன் பொழப்ப கெடுக்குது, நினப்புத்தேன் பொழப்ப கெடுக்குது. அதாவது நீங்கள் நினைக்கும் போது ஒரு விஷயத்தை செஞ்சிருவோம், முடிச்சிருவோம், செயல்படுத்திடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது அதைய பத்தி எதிர்மறையை நினைச்சீங்கன்னா அந்த நினப்பு பொழப்ப கெடுக்கும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ரைட்டு. அப்பனா என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு விஷயத்தை நீங்க நினைக்கும் போதே இதையை நான் வெற்றிகரமாக செய்வேன், நிச்சயமாக முடியும் அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே நினைக்க கூடாது. செயலை போய் பாருங்க, அவரை மீட் பண்ணாதான் அவர் என்ன கேட்கிறாரு என்ன பேசுறாருன்னு தெரியும். போறதுக்கு முன்னாடியே இவர் ஆர்டர் தரலீனா, இவர் பேமெண்ட் தரலீனா, இவர் எனக்கு இந்த வேலையை செஞ்சு தரலீனா அப்படிங்கிற எதிர்மறையை நீங்க எதுக்கு முடிவு செய்யறீங்க? எங்கோ இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரை சந்தித்தால், சந்தித்து பேசினால் என்ன சொல்லுவாருங்கிற எதிர்மறையை நினைக்காதீங்க, நேர்மறையை நினைங்க. அவரை மீட் பண்ணா நமக்கு ஆர்டர் கிடைச்சிரும், புது வாய்ப்பு கிடைச்சிரும், வாழ்க்கை மாறிடும், நல்ல தொழில் கிடைக்கும் அப்படிங்கிற நேர்மறையை நினைங்க. அல்லது எதுவுமே நினைக்காதீங்க. இந்த செயலை நான் செய்கிறேன், அவ்வளவுதான். இதுதான் கருமமே கண்ணாயிருங்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் மகாத்மா காந்திஜி என்ன சொல்றாரு, செயலை செய், அதை பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறாரு. பலனை எதிர்பார்த்து செஞ்சாதான் அது பிரச்சனையே. பலனையே எதிர்பார்க்காதீங்க. அது நல்ல பலனாக வந்தாலும் சரி, தீய பலனாக வந்தாலும் சரி, எதையுமே எதிர்பார்க்காதீங்க. செயலை செய்யுங்கள், கருமத்தை செய்யுங்கள், அவ்வளவுதான். அப்படி செஞ்சாவே எதிர்மறை வராது, தோல்விகள் வராது. ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா அந்த விஷயத்தை 100% ஆத்மார்த்தமாக சரணாகதி ஆகி செய்யுங்கள்.
சந்தேகப்படாதீர்கள். அந்த செயலையும் சந்தேகப்படாதீர்கள், அந்த செயலோட ரிசல்ட்டையும் சந்தேகப்படுத்தாதீர்கள். ஸோ இன்னையிலிருந்து ஒரு வேலையை தொடங்கும் போது ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்தையோ அல்லது உங்களையோ வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த செயலை நான் செய்கிறேன், இந்த செயல் செய்தால் எது வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், ஆனால் செயலை நான் திருப்திகரமாக முழு மனதுடன் செய்வேன் அப்படின்னு செய்யணும். ஏன்னா நிறைய பேர் செய்யறன்னு முடிவு பண்ணணும்னு எதிர்மறை வரும். அதனாலேயே அவங்களோட திறமையை கம்மியா பயன்படுத்துவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு தோல்வி வருதுன்னு தெரிகிறது இல்லை. இந்த நாள் முதல் நீங்கள் ஒரு வேலையை, ஒரு செயலை செயல்படுத்துகிறீர்கள் என்றால் எந்த விதமான சந்தேகம் படுத்தாதீங்க. அந்த செயலை 100% செய்யுங்கள். பிரதிபலன் பார்க்காமல் செய்யுங்கள். அவ்வாறு செய்யும் பொழுது அது வெற்றிகரமாக அமையும். பிரதிபலன் பார்த்தால் அது தோல்வியை கொடுக்கும். நெனப்பு பொழப்ப கெடுக்கும். எதிர்மறையா வந்தா அதே நெனப்பு பொழப்ப ஜெயிக்க வைக்கும் நேர்மறை வந்தால். ஆதலால் இந்த நாள் முதல் எந்த செயலை நீங்கள் செய்தாலும் சரி, இதை நான் சரிவிகிதமாக செய்வேன், இதை நான் மனப்பூர்வமாக செய்வேன், 100% திருப்தியாக செய்வேன் அப்படின்னு செஞ்சு பாருங்க. அந்த வேலையே உங்களுக்கு பல வாய்ப்புகளையும் பல முன்னேற்றங்களையும் உருவாக்கி தரும். இதை புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, இந்த நாள் முதல் இதை செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு நம்பிக்கை மீது நம்பிக்கையை கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் வாழ்வில் மாபெரும் வெற்றியை அடைய முடியும். அவ்வாறு நீங்கள் வெற்றி அடைவதற்காகத்தான் நமது ஸ்டார் ஆனந்த்ராம் யூடியூப் சேனலே. ஸோ அதனால் மறக்காம தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியையும் சாதனையையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வருவது நமக்குள் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகத்தான் நான் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை கொடுக்குறேன். மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரேன். நம்பிக்கை மீது நம்பிக்கை கொடுத்து நம் வாழ்க்கையில் நாம் வெல்ல. நன்றிகள் கோடி. வெல்க.